அதாவது பிறரை எதிர்பார்க்குறாங்க பாருங்கள், பிள்ளைகளை எதிர்பார்ப்பாங்க. பிள்ளைகள் நமக்கு சம்பாத்தியம் பண்ணி தரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்கல்ல, அவங்களால ஒரு அறுபது வயசுக்கு மேலெலாம் உழைக்கவே முடியாது. அவங்களால இளமையிலே உழைக்க முடியாது. பிறரை எதிர்பார்த்தா நீ இளமையிலே உழைக்க முடியாது. அறுபது வயசுக்கு மேலே முதுமையை காரணம் காட்டி உழைக்காமல் இருக்காங்க. இளமையில் உழைக்க முடியாது என்னால் அப்படின்னு சும்மா உட்காந்துருந்தா யாரும் சும்மா விட மாட்டாங்க. இப்போ என்னப்பா இளமை இளமையாக இருக்கிற, இவ்வளோ எங்கே இருக்கிற, வேலைக்கு போக மாட்டே அப்படி சொல்லுவாங்கள்ல. அதனால் போய் உழைச்சி சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இளமையில் வேலை பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, கட்டாயம் அப்படிங்கிறதுனால வேலை பார்க்குறாங்க. அதுவே வந்து முதுமைன்னு முதுமை வந்தோடனே முதுமையை காரணம் காட்டி அந்த பிள்ளைகள்கிட்டருந்து எதிர்பார்க்குறாங்க. அப்போ பிள்ளைகளை எதிர்பார்க்குறவங்க ஒரு அறுபது வயசுக்கு மேலே உழைச்சிக்கிட்டே மாட்டாங்க, ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. முதுமையை காரணம் காட்டி ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, வேலைக்கே போக மாட்டாங்க, அவங்களால முடியாது. அதனால தான் பிறரை எதிர்பார்க்கக்கூடாது. சிலர் பாருங்கள், வயசானால் கூட வேலைக்கு போவாங்க. ரொம்ப வயசாகி தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசில் கூட வேலைக்கு போவாங்க. வே வேலைக்கு போய் ஏதோ வந்து ரொம்ப மூத முதிய வயது பெண்களெல்லாம் பார்க்குறோம். ஏதோ ஒரு சின்ன வேலை, ஏதோ ஒரு பொருட்களை வியாபாரம் பண்ணி அவங்களுக்கு அந்த வேலையை செய் செய் செய்வாங்க, தவறாமல் செய்வாங்க. அவங்களால ம ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமை, உடம்பு வந்து முதுமை நிலைமையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யும். காரணம் என்னென்னா, அவங்க யாரையுமே எதிர்பார்க்கறது கிடையாது. அதனால தான் அவங்களால அதை செய்ய முடியுது. பிள்ளைகளை எதிர்பார்க்கறது கிடையாது. யாரோ நமக்கு சம்பாதிச்சு போடுவாங்க. பிறகு அதாவது பிள்ளைகளை எதிர்பார்த்தே பிள்ளைகளோட தேவையை பூர்த்தி பண்ணிகிட்டு இருப்பாங்க. பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு இருப்பாங்க, பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்ருப்பாங்க. இன்றைக்கி கொடுத்தா நாளைக்கு நம்ம ஓய்வு எடுக்கலாம், முதுமையில் கஷ்டப்பட தேவையில்ல, நம்மளை உட்கார வச்சு சோறு போடுவாங்க அப்படிங்கிற உள்நோக்கத்தோடையே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க தான் ஒரு அறுபது வயசுக்கு மேலாம் அவங்களால வேலையை பார்க்க முடியாது. இன்றைக்கி அப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, நிறைய பேர் அறுபது வயசுக்கு மேலே ஓய்வு எடுக்கிறாங்க பாருங்கள். அவங்க அரசு அரசு ஊழியராக ஓய்வு பென்ஷன் வாங்கலாம், அல்லது அவங்க பேங்க் பேலன்ஸ் கூட நிறைய இருக்கும். இருந்தால் கூட அவங்க சும்மா இருக்காங்க அப்படின்னாலே அறுபது வயசுக்கு மேலே அவங்க பிறரை எதிர்பார்க்குறவங்க தான் அப்படி சும்மா இருக்க முடியும். பிறரை எதிர்பார்த்து, பிள்ளைகளை எதிர்பார்த்து, பிறரை சார்ந்து, பொருளாதாரத்தை பிறரிடம் வந்து எதிர்பார்த்து அப்படி இருக்கிறவங்க தான் அறுபது வயசுக்கு மேலே குறிப்பாக ஆண்கள் வேலைக்கு போகாமல் இருக்கிற காரணம் அவங்க எதிர்பார்க்குறாங்க. எதிர்பார்க்குற மனப்பான்மை அவங்கக்கிட்ட இருக்குது. சிலர் வந்து பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்ககிட்டேருந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. பிள்ளைகளை பெற்றாச்சு, அவங்க கடமை அந்த பிள்ளைகளுக்கு செய்யணும், படிக்க வைக்கணும், எல்லாமே செஞ்சுருவாங்க. ஆனால் எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தான் முதுமையிலையும் உழைப்பாங்க. முதுமையில் உழைக்கிறதுக்கான அந்த அந்த உணர்வு அவங்களுக்கு அப்போ தான் வரும். ஓய்வு எடுக்கிறத பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. வயசாகிடுச்சு, அறுபது வயசு, வீட்டில் உட்காரலாம் அப்படிங்கிற பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு சிந்தனையே அவங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரியும். இப்போது அது என்ன, அது அப்படி ஒரு சிந்தனை அப்படின்ட்டு தான் யோசிப்பாங்க. அதனால் எப்போவுமே அது மாதிரி நம்மளையும் யாரும் பிறரை எதிர்பார்க்க விடக்கூடாது. நாமளும் பிறரை எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம முதுகில் சாஞ்சிக்கிட்டு உதாரணமாக உங்கள் அப்பாவே இரு உங்கள் அப்பா அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அறுபது வயசுக்கு மேலே அவங்கள வந்து ஏம்மா வேலைக்கு போகிறீங்க, வீட்டில் உட்காருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு போ அப்படி சொல்லக்கூடாது. அப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா அதுக்கு நீங்கள் பணம் கொடுக்காதீங்க. அறுபது வயசு தானே ஆகுது, போய் வேலைக்கு போங்க அப்படி சொல்லணும். அறுபது வயசு தானே ஆகுது, போய் வேலைக்கு போங்க, இப்போ என்ன உங்களால் என்ன முடியாதா, நடக்கிறீங்க, உட்காடுறீங்க, இருந்துக்கிறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்க, ஏன் ஒரு உங்களால் சம்பாதிக்க முடியாதா, சம்பாதிங்க அப்படின்னு சொல்லணும். அறுபது வயசுக்கு மேலே உட்காருங்க, நான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படி சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு சோம்பேறித்தனமாகும். அப்புறம் வந்து வாழ்நாள் ஆயுள் காலம் குறைஞ்சிரும். அது இந்த பிறரை எதிர்பார்க்காம உழைக்கிறாங்க பாருங்க, அவங்களுடைய வாழ்நாள் ஆயுள் காலம் தான் அதிகரிக்கும். பிள்ளைகளை எதிர்பார்க்குறாங்க பாருங்கள், பிறரை எதிர்பார்க்குறாங்க பாருங்கள், எதிர்பார்த்துட்டு முதுமையை காரணம் காட்டி வீட்டிலேயே உட்காடுறாங்க பாருங்கள், அவங்களுடைய ஆயுட்காலம் குறைஞ்சிரும். வேலைக்கு போகல அப்படின்னா மரியாதை இருக்காது. பிறருக்கு பாரமாக நம்ம இருந்தாலும் அதில் ஒரு சௌகரியம் இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்களா, அவங்களுடைய ஆயுட்காலம் குறைஞ்சிரும். எதுக்குடா அந்த பூமியில் பாரமாக உயிர் வாழ்ந்துட்டு போர் அடிக்கும். அதுவும் சில சில வீட்டில் வந்து ம க அதாவது அப்பாவுக்கு அவங்களுடைய மனைவி இருக்க மாட்டாங்க, தனிமையில் இருப்பார். அல்லது அம்மாவுக்கு அவங்க கணவன் இருக்க மாட்டாங்க, தனிமையில் இருப்பாங்க. அந்த முது இறந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தனிமையில் அந்த அப்பா அம்மாவில் யாராவது ஒருத்தர் தனிமையிலேயே முதுமையில் ஓய்வாகவும் இருக்கும்போது போ வாழ்க்கையே போர் அடிக்கும். தினசரி ஒரே மாதிரி சலிப்பாக இருக்கும். காலையில் எழுந்திருக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, உட்கார வேண்டியது, தூங்க வேண்டியது. அப்போது என்ன ஆகுன்னா, இனிமேல் நம்ம எதுவும் செய்ய போகிறதில்ல, நமக்கு வேலையில்லை, இதான் வாழ் சாகிற வரைக்கும் நம்ம இதான் வாழ்க்கை அப்படிங்கும்போது சீக்கிரமாக போய் சேர்ந்துடலான்னு கூட அந்த மூளையோட உள்ளுணர்வு யோசிக்கும். உழைக்க அதனால் உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். எளிமையான ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து சிரமம் இல்லாமல், முதுமையிலும் சிரமம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து தினம் ஒரு ஆறு மணி நேரமாச்சு அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தால் தான் வாழ்நாள் ஆயுட்காலம் அதிகரிக்கும். அதனால் உங்கள் இப்போ உங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் சம்பாதிச்சு போடுறேன், ஏம்மா நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, வீட்டிலே உட்காருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணுறது அவங்களுக்கு நல்லது கிடையாது. அப்படி நீங்கள் உட்கார வச்சு சோறு போட்டிங்கன்னா அது அவங்களுக்கு நல்லது கிடையாது, அவங்க செய்கிற கெட்டது. அவங்களுடைய வாழ்நாள் ஆயுட்காலம் குறைஞ்சிரும். சுயமரியாதை இருக்கிற வரைக்கும் தான், சுயமரியாதையோட ஒரு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பிறரை எதிர்பார்த்து இல்லை, பிறருக்கு பாரமாக இல்லை. அப்போ அப்போ தான் வந்து ஒருத்தர் ரொம்ப நாள் உயிர் வாழ்வாங்க. அதனால் உங்களையும் யாரும் எதிர்பார்க்க விடாதீங்க, நீங்களும் யாருக்கிட்டையும் எதிர்பார்க்காதீங்க. நாமளும் பிறரிடம் எதிர்பார்க்கக்கூடாது, நம்மளையும் பிறர் தகுந்த காரணம் இல்லாமல் பிறர் நம்மை எதிர்பார்க்கக்கூடாது. இது அதுவே அப்பா அம்மா இருக்காங்க, வயசாகிடுச்சு, ஒரு தொண்ணூறு வயசாகிடுச்சு, அவங்களால எழுந்து உட்கார்றதுக்கே கஷ்டம் அப்படிங்கும்போது, நடக்கிறதுக்கெல்லாம் கஷ்டம் அப்படிங்கும்போது, என்னால் முடியலைப்பா, வேலை பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் வீட்டில் உட்காருங்க, உங்களுக்கு தேவையானது நாங்கள் பார்த்துக்குறோம். அப்போ தான் வந்து முடியாத காலகட்டத்தில் தான் அவங்க வீட்டில் வந்து முதுமையை காரணம் காட்டி ஓய்வெடுக்கலாமே தவிர, அவங்களால நடக்க முடியும், வேலை செய்ய முடியும், ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரமாச்சும் வேலை பார்க்க முடியும் அப்படின்னா அவங்கள வீட்டில் உட்கார உட்கார வைக்கிறதுக்கு நீ, அதாவது அவங்க சம்பாத்தியது, அவங்க பேங்க் பேலன்ஸ் இருக்காது, அவங்க விருப்பம். வேலைக்கு போகிறதும் போகாததும் அவங்க விருப்பம். வேலைக்கு போகாமல் இருந்தால் உங்கள் பொருளாதாரத்தை ஒன்றும் அவங்க ஒன்றும் எதிர்பார்க்கல, அவங்களுக்கே பேங்க் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. அப்போ அது அவங்களுடைய உரிமை, வேலைக்கு போகிறதும் போகாததும் அதை போய் நம்ம கேட்க முடியாது. ஆனால் பிறரை சார்ந்து, அதாவது உங்களை சார்ந்து உங்கள் பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அவங்களால வேலைக்கு போக முடியும் அப்படின்னா நீங்கள் கேள்வி கேட்க உரிமை இருக்குது. அதுக்கு நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. என்ன எதிர்பார்த்து நீங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ நான் தரமாட்டேன் அப்படி சொல்லணும். உங்களுக்கு தர வேண்டிய காலம்லாம் இருக்குது, அந்த காலத்தில் நான் உங்களுக்கு தந்துக்கிறேன், இல்லை வேறு ஏதாவது உதவின்னா கேளுங்க தரோம் அப்படி. அந்த மாதிரி ஒரு பெற்றோர்களுக்கு கூட பெற்றோர்களின் நலனில் உண்மையான அறிவுபூர்வமான அக்கறை இருந்தால் அவங்களால உழைக்க முடிகிற முடிகிற காலத்தில் வீட்டில் உட்கார வச்சு நீங்கள் அவர்களுக்கு எல்லா வித உதவியும் செஞ்சீங்கன்னா அதை அவங்க அவங்களுடைய ஆயுட்காலத்தை குறைச்சிரும்.